கும்பகோணம்ல பிறந்த ஒரு மனிதன். ஸ்கூல்ல தமிழ் மீடியம் படிச்சு முடிக்கிறாரு. காலேஜ் வந்து நாகப்பட்டினம் நாகூர்ல படிக்கிறாரு. ட்ரிபிள் இன்ஜினியரிங் எடுத்திருக்காரு. பட் இருந்தாலும் நிறைய அரியர் வர ஆரம்பிச்சிருது. சரி ஓகே, நம்ம வந்து இந்த காலேஜ் டைம்லேயே வந்து பசங்க கூட எல்லாம் நல்லா ஜாலியாக பேசி பழகிட்டு இருந்ததுனால நல்லா காமெடியா நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறதுனாலையும் சிவகார்த்திகேயன் இந்த மாதிரி ஆங்கர்லாம் பார்த்துட்டு இவங்களும் இந்த மாதிரி தானே கஷ்டப்பட்டு தானே போயிருக்காங்க, நல்லா காமெடியா நிறைய பேசுறாங்க, இவங்கள மாதிரி நம்மளும் போய் ஒரு விஜேவா மாறணும், ஒரு பயங்கரமான ஒரு பெரிய சேனல்ல நம்ம ஒரு பெரிய ஒரு விஜேவா மாறணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு சென்னை கிளம்பி வந்துட்டார். சென்னைக்கு வந்ததுமே இருக்கிறதுலே பெரிய ஒரு சேனலுக்கு போய் பிடிப்போம் அப்படின்னு பெரிய சேனலுக்கு முன்னாடி போய் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துருக்காரு. அங்கிருந்து ஒரு வாட்ச்மேன் வந்துட்டு உனக்கு என்னப்பா உள்ள போகணுமா, சரி நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் டெய்லியுமே யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த டீ வாங்கி கூட, அந்த சிகரெட் வாங்கி கூட, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் இவரை வச்சு யூஸ் பண்ணியிருக்காரு. பட் அதுக்கப்புறம் தான் இவருக்கு தெரிய வந்திருக்குது, ஓகே நம்மளை ஏமாத்துறாப்புல, இவரால ஒன்றும் பண்ண முடியாது போல அப்படின்னு இவர் புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாட்கள் போகுது. இன்னொருத்தர் வந்து நான் உனக்கு உள்ள கூட்டிட்டு போறேன். பட் இருந்தாலும் அவரும் வந்து இந்த மாதிரி காசு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே கேட்டிருக்காரு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரானா வந்துட்டு கிட்டத்தட்ட 1000 லட்சக்கணக்கில் எல்லாம் கேட்டு வச்சிருக்காங்க போல இருக்கு. இவரும் வந்து அப்பா கிட்ட எல்லாம் கேட்கக்கூடாது, நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு வைராகியமா வந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய இடங்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணி அவரால் முடிஞ்ச அளவுக்கெல்லாம் தேத்தி அந்த காசை கொண்டு போய் கொடுத்துருக்காரு. பட் இருந்தாலும் அவர் வந்து ஏமாத்திட்டாப்புல.